Mahanadhi சீரியலை பொறுத்தளவு காவேரி விஜய் கிட்ட பேசணும்னு வந்தாங்க இல்லையா? நம்ம மாமிய விஜய் நான் பேசிக்கிறேன் மாமி அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. மாமியும் வெளியில போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் விஜயும் இன்னைய எபிசோடு ஃபுல்லாவே பேசு பேசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. வாக்குவாதம் தான் ரெண்டு பேருக்கும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா தான் பேசுறாங்க. காவேரி தான் பயங்கர கடுப்பா கோவமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா காவேரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, எனக்கும் உன் மேல காதல் இருக்குதான், ஆனா நீ பண்றதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எங்க அம்மா எவ்வளவு வருத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் மறுபடியும் காவேரி கிட்ட கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காவேரி வந்து ஓப்பனாவே கேட்டுறாங்க, எப்ப என்னைய விரும்ப ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம விஜய் ப்ரொமோல சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு போனப்பயே வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. காவேரி எனக்கும் உங்ககிட்ட ஒரு மாற்றம் தோணுச்சு, இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கா இல்லையா அப்படின்னு நான் எந்த அளவுக்கு வந்து மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இனி எபிசோடு ஃபுல்லாவே அதுதாங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு நாச்சும் இவங்களோட பேச்சுக்கு ஒரு எண்டு கார்டு வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.